Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நந்தினியும் கிருபாவும் வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ மகா அவங்கள தடுத்து நிறுத்தி, ஆமாம் எதுக்காக நீ மயங்கி விழுந்த, ஹாஸ்பிட்டல் போனீங்களே, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க, அப்போது கிருபா வந்துட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மகா, ஏன் நான் தெரிஞ்சுக்க கூடாதா, எதுக்காக அவள் மயங்கி விழுந்தா, அவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கப்ப விஜய் வந்துட்டு, அம்மா அதை சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மகா வந்துட்டு, விஜய் அவங்க கல்யாணம் நின்று போன கோவத்தில் இருக்காங்க, இன்னும் அவங்க அதுலேருந்து வெளியில் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி என்னை ஜெயிச்சிட்டோன்ற திமிரில் பேசுறியா அப்படின்னு கேட்க, அதுக்கு மகா வந்துட்டு, என்ன அத்தை நான் என்னமோ புதுசாக உங்களை ஜெயிச்சா மாதிரி சொல்கிறீங்க, எப்போவும் நான் தானே உங்களை ஜெயிக்கிறேன், நீங்கள் தோற்று தானே போகிறீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு நந்தினி வந்துட்டு, இங்கே பாரு, முதல்ல யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது முக்கியம் கிடையாது, கடைசியில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகா வந்துட்டு ஃபஸ்ட்டோ ஃபைனலோ எல்லாத்துலேயுமே நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ ஒரு அடி எடுத்து வைக்கணும்னு யோசிச்சாலே நான் ஒரு அடி ஆல்ரெடி எடுத்து வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வீட்டுக்கு ஜோசியர் வராங்க. நந்தினி தான் ஜோசியரை வர சொல்லி சொல்லியிருப்பாங்க. நந்தினி வந்து ஜோசியர்கிட்ட அடுத்த வாரத்தில் ஒரு நல்ல முகூர்த்த நாளாக பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஜோசியர் வந்துட்டு எதுக்காகம்மா அப்படின்னு கேட்குறாங்க. என் பையன் விக்ரம்க்கு நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு ஜோசியர் வந்துட்டு சரிங்கம்மா நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு அவர் வந்து பார்த்துட்டு அடுத்த வாரம் புதன்கிழமை நாள் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டு மகா விஜய் எல்லாம் வந்து ஷாக் ஆகுறாங்க. புதன்கிழமையே கல்யாணத்தை வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதுமே நந்தினி வந்து சரி அன்னைக்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜோசியருக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்பிடுவாங்க. அதை கேட்டு மகா வந்துட்டு நந்தினி கிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே ஒரு மொக்கை வாங்கிட்டீங்க, இப்போ திரும்பவும் பெரிய மொக்கையாக வாங்குறதுக்காக ரெடி ஆயிட்டீங்களா அப்படின்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு, என்னடி ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்கேன், நான் இந்த கல்யாணத்தை நடத்த தான் போகிறேன், ஒரு விதத்தில் இன்னைக்கு இந்த கல்யாணம் நடக்காமல் போனது கூட ரொம்ப நல்லது தான், அதனால தான் இவன் மயங்கி விழுந்திருக்கா, அந்த கடவுளுக்கே வந்து விக்ரமோட கல்யாணம் பிரம்மாண்டமாக நடக்கணும்னு நடிச்சிருக்காரு, அதனால தான் இவ வந்து மயங்கி விழுந்திருக்கா அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி இந்த விஷயம் விக்ரம்க்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, விக்ரம்க்கு தெரிஞ்சா என்ன தெரியலனா என்ன, விக்ரம் நான் சொன்னா கேட்பான், நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான், அதுக்கப்புறம் அதை பத்தி நீ ஏன் பேசுற அப்படின்னு சொல்றாங்க. சரி இந்த கல்யாணத்தை நீங்க எப்படி நடத்துறீங்க நான் பாக்குறேன் அப்படின்னு மகா சொல்ல, அதுக்கு நந்தினி வந்துட்டு கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ஃபைனல், நீ வேணா பாரு, இன்னைக்கு மட்டும் இந்த கல்யாணம் நடந்திருந்தா அவங்க எல்லாரையும் நான் வெளியில அடிச்சு துரத்திருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மகா வந்துட்டு சரி அதையும் பார்க்கலாம், நீங்க வெளியே போறீங்களா இல்லை நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போறேனான்னு பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சவால் விட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தனியாக வந்ததுக்கப்புறம் கிருபா வந்து நந்தினி கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆண்டி என்ன ஆண்டி இது, என்ன நீங்கள் இப்படி திடீர்னு ஒரு பெரிய குண்டா தூக்கி போட்டுட்டீங்க, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க ஆண்டி, திடீர்னு ஜோசியரெல்லாம் வர வச்சுட்டீங்க, என்ன எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு கேட்கும் போது அப்போ நந்தினி வந்துட்டு சொல்கிறாங்க, அவங்க எல்லாரையும் டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன், அவங்க கண்டிப்பாக வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கு ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த மகா வந்துட்டு கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கூட விசாரிப்பான். நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியவே கூடாது. நான் எது சொல்கிறேன்னு உனக்கு புரியுதா? நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, இந்த விஷயம் மட்டும் அந்த மகாவுக்கு தெரிஞ்சுது அவ்வளோதான். நான் இப்போ அந்த உண்மையை வந்து சொல்லலைன்னா கண்டிப்பாக அவள் போயிட்டு ஹாஸ்பிட்டலெல்லாம் போயிட்டு இதெல்லாம் வந்து இதை பற்றிலாம் வந்து விசாரிப்பான். அதனால தான் அவளை டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த கல்யாண பேச்சையை நான் எடுத்தேன். இப்போ அவள் இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தலாம் அப்படின்னு மட்டும்தான் யோசிப்பான் அப்படின்னு வந்து நந்தினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாம் தோ தோத்துட்டோம் அப்படின்னு வந்து நாம் நினச்சி ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அதுவே அவங்களுக்கு ப்ளஸ் ஆகிடும், அப்படியே சார்ஜ் போட்ட மாதிரி ஆகிடும். அந்த இடத்தெல்லாம் நம்ம கொடுக்கவே கூடாது. அதுக்காக தான் இப்படி பண்ணேன். சரி, அடுத்த வாரம் இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும், அதுக்கு என்ன தடங்கள் வந்தாலும் அதை தாண்டி நாம் இந்த கல்யாணத்தை வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கிருபாவோட ஹஸ்பண்ட் மகேஷ் வந்துட்டு பப்ளிஷிங் ஆஃபீஸ் நியூஸ் பப்ளிஷிங் ஆஃபீஸுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு எடிட்டரை பார்த்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்னோடய ஒய்ஃபை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த எடிட்டர் வந்துட்டு ஒய்ஃபை காணோன்னா இங்கே எதுக்காக வந்திருக்கீங்க, இது பப்ளிஷிங் ஆஃபீஸ், நீங்கள் நேராக போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்துட்டேன், அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டேன், ஆனால் அவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் தேடி கண்டுபிடிக்க மாட்டாங்க, அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவர் பைத்தியமா அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி பேசுகிறாரு அப்படின்லாம் வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மகேஷ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபோட்டோ வந்து கிருபா ஃபோட்டோ வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து இதுதான் என்னோடய ஒய்ஃபு, இவங்க ஃபோட்டோ வந்து நீங்கள் நியூஸ் பேப்பரில் வந்து போட்டு காணவில்லைன்னு போடணும், இவங்களை தேடி கண்டுபிடிச்சி தரவங்களுக்கு ரெண்டு லட்சம் சன்மானம் அப்படின்னு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுமே ஆள் தெளிவாக தான் இருக்கார் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சரிங்க சார் அப்படியே போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எடிட்டர் வந்துட்டு சென்னைக்குள்ளேனா நைன் தௌசண்ட் ஆகும், ஆல் ஓவர் தமிழ்நாடுனா கண்டிப்பாக வந்து டூ லேக்ஸ் கிட்ட ஆகும், எப்படி எப்படி போடணும் அப்படின்னு கேட்குறாங்க. சென்னை வரைக்கும் வந்தால் போதும், அவள் வந்து என்னோடய பணம் நகை எல்லாத்தையும் திருடிக்கிட்டு ஓடி வந்துட்டான், இங்கே சென்னைக்கு தான் வந்துட்டா, அதனால் வந்து அவள் இங்கே தான் இருப்பாள், அதனால் இங்கேயே போட்டால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு அவங்க என்ன சார் சொல்கிறீங்க, திருடிட்டு ஓடி வந்துட்டாங்களா, நான் ஏதோ உங்கள் பொண்டாட்டி பாசத்தில் நீங்கள் நியூஸில் போடுற போட வந்திருக்கிறதா நினச்சிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை சார், அவள் ஒரு ஃப்ராடு சார், அவள் என் குழந்தை வேற அவள் வயிற்றுல வளருது, அதை அபார்ட் பண்ணணும்னு நினச்சா என்ன மாதிரி இன்னும் எத்தனை பேர் ஏமாற போகிறாங்களோ தெரியல, அப்படி யாரும் ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த நியூஸையே நான் போட சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் நான் அப்படியே போட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாளைக்கே இந்த நியூஸ் வந்துருமா அப்படின்னு கேட்க, நாளைக்கே கண்டிப்பாக வந்துடும், கடைசி பக்கத்தில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரி நீங்கள் வந்து கேஷ் கட்டிட்டு கிளம்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்களும் வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க.
மறுநாள் காலையில் வந்துட்டு புலிமுருகன் வந்து நியூஸ் பேப்பருக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. விக்கி வந்து என்ன நீங்கள் இப்படி அப்படி குட்டி போட்ட போன மாதிரி நடந்துட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, எல்லாருக்கும் காலையில் சுட சுட டீ குடிச்சா வரும், இன்னும் சில பேருக்கு தம் அடித்தா வரும், எனக்கு நியூஸ் பேப்பர் படித்தாதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது கேட்டு விக்கி வந்து கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து நியூஸ் பேப்பர் வந்துடும். நியூஸ் பேப்பர் தூக்கி போடும்போது வந்து அந்த கடைசி பக்கத்தில் வந்து கிருபாவோட ஃபோட்டோவோட காணவில்லைன்னு போட்டிருக்கிற நியூஸ் வந்து அப்படியே தெரியும். புலிமுருகன் வந்து நியூஸ் பேப்பர் போட்டதுமே வந்து அவர் எடுக்கலான்னு அந்த நியூஸ் பேப்பர் எடுக்கலான்னு போகிறாரு. அப்போ கரெக்டாக விஜய் வந்து அந்த நியூஸ் பேப்பரை வந்து எடுத்துருவார். எடுத்ததுமே புலிமுருகன் வந்துட்டு நியூஸ் பேப்பரை கொடுக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. விஜய் வந்து அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகா வந்துட்டு விக்ரம்காக காஃபி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அங்கே ரூமுக்கு போயிட்டு டோரை வந்து தட்டி பார்க்குறாங்க. இப்போ விக்ரம் டோரை ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்க்குறாங்க. விக்ரமை கூப்பிட்டு பார்க்குறாங்க, பாத்ரூமில் போயிட்டு பார்க்குறாங்க, எந்த இடத்துலையுமே இருக்க மாட்டாங்க. என்ன இது இவ்வளோ காலையில் எங்கே போயிட்டாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இந்த ரூமில் விக்ரம் தூங்கினா மாதிரியே தெரியலையே அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. இப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கிருபா மயங்கி விழுந்தப்போ விக்ரம் தான் தூக்கிட்டு போனதாக சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம விக்ரமை பார்க்கவே இல்லையே, அப்போ எங்கே தான் போயிருப்பாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.